பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன மருதாணி, இன்னைக்கு கோழிகளை பராமரிக்கிற வேலைய முத்தண்ணா உன்கிட்ட விட்டுட்டாங்க போல இருக்கே.
வா வெண்பா, நமக்கு வீட்டு வேலை மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சியா என்ன? இந்த வேலைகளையும் நாம தான் பொறுப்பா பார்த்து போன்னு என் மச்சான் சொல்லியிருக்காங்க.
சரியாதான் முத்தண்ணா சொல்லிருக்கு. உன் கோழி பண்ணைய பாரு, எம்புட்டு சுத்தமா இருக்கு. கோழிகளுக்கு தேவையான தண்ணீரையும் தீவனங்களையும் தனித்தனியால வச்சிருக்க, பார்க்கவே எவ்ளோ அழகா இருக்கு. இப்படி பராமரிப்பு செஞ்சா கோழிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம நல்ல முறையில வளரும். மருதாணி, போன முறை பட்டக்காவும் நானும் வந்து செவந்திக்காக ரெண்டு கோழிகளை வாங்கிட்டு போனோமே, உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா வெண்பா, நல்ல ஞாபகம் இருக்கு. இப்ப கோழிகை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு புள்ள. அத பாத்துட்டு எனக்கும் கோழி வளர்க்க ஆர்வம் வந்துருச்சு.
அதுக்கு என்ன வெண்பா, நீயும் கோழி வளர்ப்பு செஞ்சு அது மூலமா நல்ல லாபம் பாரு.
அப்படியா புள்ள? ஆனா கோழிகளுக்கு என்ன மாதிரி தீவனம் கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், அந்த விவரங்கள்லாம் தெரியாதே புள்ள.
இப்ப என்ன உனக்கு விவரம் தெரியணும் அம்புட்டு தானே? இதோ இங்கிட்டு இருக்கே நம்ம ரேடியோ, இதுல உனக்கு தேவையான விவரங்களை இப்ப சொல்ல போறாங்க, கேட்டு தெரிஞ்சுக்க புள்ள.
சரி மருதாணி, எல்லா விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் கோழிகளுக்கான அடர் தீவனம் தயாரிக்கும் முறைகள் குறித்து காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் ஜே ரமேஷ் அவர்கள் கூறும் கருத்துக்களை கேட்கலாம்.
கோழி வளர்ப்பு என்பது இந்தியாவில் பண்டைய நாட்களில் சிறிய அளவில் வீட்டு தேவைக்காக மட்டுமே மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ஆனால் இன்றைய நிலையில் கோழி வளர்ப்பானது விவசாயம் சார்ந்த ஒரு மிக முக்கிய தொழிலாக அறிவியல் பூர்வமான உத்திகள் மூலம் பெரிய அளவில் மேற்கொள்ளப்படுகின்றது. கறிக்கோழிகள் இறைச்சிக்காகவும் முட்டைக்கோழிகள் முட்டை உற்பத்திக்காகவும் வளர்க்கப்படுகின்றன. இந்த கோழிப்பண்ணை தொழிலானது ஒவ்வொரு வருடமும் நமது நாட்டில் எட்டு முதல் பத்து விழுக்காடு அளவு வளர்ச்சி அடைந்து வருகின்றது. இது தவிர நாட்டுக்கோழி வளர்ப்பும் இன்று மிகவும் அதிக அளவில் மேற்கொள்ளப்படுகிறது. நாட்டுக்கோழி வளர்ப்பு என்பது நன்கு பராமரிக்கப்படுகின்ற இறைச்சி மற்றும் முட்டைக்காக வளர்க்கப்படும் வெள்ளை நிற வீரிய ரக கோழிகளுக்கு இணையாக வேகமாக பெருகி மற்ற வீரிய ரக கோழி இறைச்சியை விட நாட்டுக்கோழி இறைச்சியை விரும்பி உண்ணும் அளவுக்கு வளர்ந்துவிட்டது. இதைப் போலவே நாட்டுக்கோழி முட்டைகளுக்கும் கிராமப்புறங்களில் மட்டுமல்லாமல் நகர்ப்புறங்களிலும் அதிக விருப்பமும் தேவையும் இருப்பதை காண முடிகிறது. இந்த கோழிப்பண்ணை தொழிலில் கோழிப்பண்ணை பராமரிப்பில் தீவனத்திற்கு ஆகும் செலவு மட்டும் உற்பத்தி செலவில் சுமார் எழுபது முதல் எண்பது விழுக்காடு ஆகும். எனவே இந்த கோழிகளில் தீவன மேலாண்மை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. கோழிகளுக்கு அளிக்கப்படும் தீவனம் சமச்சீரானதாக இருக்க வேண்டும். கோழிகளுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் தீவனத்தின் மூலம் கிடைக்குமாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக ஆறு முக்கிய ஊட்டச்சத்துக்களான மாவுச்சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து, தாது உப்புக்கள், உயிர்ச்சத்து மற்றும் தண்ணீர் ஆகிய ஆறு ஊட்டச்சத்துக்களுமே கோழிகளுக்கான தீவனத்தில் தேவையான அளவு இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஊட்டச்சத்துமே உடல் உள்ளுறுப்புகளின் செயல்பாட்டுக்கு காரணமாக இருக்கின்றன. கோழிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் அந்த ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும் தீவன மூலப்பொருட்கள், தீவனத்தில் சேர்க்கப்படும் பிற சேர்க்கை பொருட்கள் மற்றும் கோழிகளுக்கான தீவனம் தயாரித்து அளிக்கும் மேலாண்மை முறைகள் குறித்து விரிவாக கூற உள்ளேன். முதலாவதாக ஊட்டச்சத்து குறித்து பார்ப்போம். நான் மொத்தம் ஆறு ஊட்டச்சத்துக்களை சொன்னேன். அதில் மிக முக்கியமான முதல் ஊட்டச்சத்து குடிநீர். நாம் அனைவரும் குடிநீரை ஒரு முக்கியமான பொருளாக கருதுவதில்லை. ஆனால் குடிநீரின் பங்கு மனிதர்கள் மட்டுமல்லாமல் கோழிகளின் உடல் நலனை பேணுவதிலும் மிக முக்கியமானதாகும். இந்த குடிநீர் தான் உடலில் எலும்பு மற்றும் தசைப்பகுதிகளில் பெரும்பகுதி உள்ளது. மேலும் இரத்த ஓட்டத்திற்கும் செரிக்கப்பட்ட உணவுப் பொருள் குடல் பகுதியில் உறிஞ்சப்படுவதற்கும் உடலில் நடைபெறும் பல்வேறு வளர்சிதை மாற்றங்களில் வேதிவினைகள் நடைபெறவும் இந்த குடிநீர் மிக அவசியம். அடுத்ததான சத்து மாவுச்சத்து. மாவுச்சத்து உடலுக்கு தேவையான எரிசக்தியை கொடுக்கும். கார்போஹைட்ரேட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அந்த மாவுச்சத்தானது சோளம், அரிசி, கோதுமை போன்ற தானியங்களில் அதிக அளவு காணப்படுகிறது. மூன்றாவதாகிய முக்கிய ஊட்டச்சத்து கொழுப்புச்சத்து. பொதுவாகவே நாம் அனைவரும் கொழுப்புச்சத்து என்றால் கெடுதல் என்று நினைக்கிறோம். அப்படி இல்லை. மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் கோழிகளுக்கும் மற்ற கால்நடைகளுக்கும் தேவையான கொழுப்புச்சத்து தினசரி தீவனத்தில் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கொழுப்புச்சத்தானது மற்ற சத்துக்களான சர்க்கரை பொருளை விட இரண்டே கால் மடங்கு அதிக எரிசக்தியை கொடுக்கின்றது. இதுபோக சில உயிர் சத்துக்கள், கொழுப்பில் கரையும் உயிர் சத்துக்கள் என்று சொல்வோம், மற்றும் சுண்ணாம்பு சத்து போன்றவற்றை உடல் பயன்படுத்த இந்த கொழுப்பு சத்து மிக அவசியமாகும். மேலும் இந்த கொழுப்பு சத்து மூலம் சில இன்றியமையாத கொழுப்பு அமிலங்கள் கிடைக்கின்றன. பொதுவாகவே இந்த கொழுப்பு சத்தானது கோழிகளுக்கான தீவனத்தில் கலக்கப்படும் சோயா மொச்சை, முழு நில நிலக்கடலை ஆகியவற்றில் அதிகம் உள்ளது. நான்காவது ஊட்டச்சத்து புரதச்சத்து. நம்ம அனைவருக்கும் தெரியும், புரதச்சத்து என்பது வளர்ச்சிக்கு மிக மிக அவசியமானது. இந்த புரதச்சத்தும் சர்க்கரை பொருளுக்கு சமமாக எரிசக்தி கொடுக்கக்கூடியது. மேலும் உடலில் உள்ள பல உறுப்புகள் புரதப் பொருட்களால் ஆனவை. தசைகள் அசைவது, ரத்தம் உறைவது, நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் மரபு வழி குணாதிசயங்களை பாதுகாப்பது போன்றவை புரதப் பொருட்களால் தான் உடலில் நடைபெறுகின்றன. புரதச்சத்து அதிகம் உள்ள தீவனப் பொருட்கள் கோழிகளுக்கு பொதுவாக இரண்டு வகையாக கிடைக்கின்றன.
ஒன்று தாவர தீவனப் பொருள், மற்றொன்று விலங்கின தீவனப் பொருட்கள். தாவர வகை புரத தீவனப் பொருட்களில் எல்லா வகை அமினோ அமிலங்களும் இருக்காது. ஆனால் விலங்கின தீவன புரத பொருட்களில் கோழிகளுக்கு தேவையான மிக முக்கியமான அமினோ அமிலங்களாகிய மெத்தியோனின் மற்றும் லைசின் ஆகியவை சரியான அளவு கிடைக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க போகும் ஊட்டச்சத்து தாது பொருட்கள். பொதுவாக தாது பொருட்கள் உடலில் உள்ள எலும்பின் மூலப்பொருளாக அமைந்து எலும்பு மண்டலத்திற்கு பலமும் நல்ல உறுதியான அமைப்பினையும் தருகின்றன. மேலும் இந்த தாது பொருட்கள் குறைவான அளவில் தேவைப்பட்டாலும் அவை உடலில் நடக்கும் பல வேதிவினை மாற்றங்களுக்கு தேவையான நொதிகளை ஊக்குவிப்பதற்கு தேவைப்படுகின்றன. தாது பொருட்களின் தேவை அளவை பொறுத்து அவற்றை பெரும் ஆதாரப்பொருள் என்றும் நுண்ணூட்டச்சத்து பொருள் என்றும் பிரிக்கின்றோம். பெரும் ஆதார சத்து பொருட்களில் calcium, phosphorus, potassium, sodium, chlorine, கந்தகம், மெக்னீசியம் போன்ற ஏழு தாது பொருட்கள் அடங்கும். நுண்ணூட்டச்சத்து என்று சொல்லப்படுகின்ற குறைவான அளவு தேவைப்படும் தாது பொருட்கள் என்னவென்றால் இரும்புச்சத்து, துத்தநாகம், தாமிரம், அயோடின், மாங்கனீசு, செலினியம் ஆகியவை. இவை அனைத்தும் கோழிகளுக்கு தேவை. இதுவரை ஐந்து சத்துக்களை பார்த்தோம். கடைசியாக ஆறாவது சத்து உயிர் சத்துக்கள் அல்லது ஆங்கிலத்தில் நாம் வைட்டமின்கள் என்று சொல்வோம். இந்த உயிர் சத்துக்களை பொதுவாக இரண்டு வகையாக கொழுப்பில் கரைபவை அல்லது நீரில் கரைபவை என்று இரு வகைப்படுத்தலாம். கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் என்னவென்றால் வைட்டமின் ஏ, டி, இ மற்றும் கே. இந்த நான்கு உயிர் சத்துக்கள் கொழுப்பில் கரையும் உயிர்ச்சத்துக்கள் என கூறப்படுகின்றன. நீரில் கரையும் வைட்டமின்கள் அல்லது உயிர்ச்சத்துக்கள் எவையெனில் thiamine, riboflavin, pyridoxine, niacin, biotin, folic அமிலம், கோலின், சயனோகோபாலமின், பென்டத்தோனிக் அமிலம் மற்றும் வைட்டமின் சி எனப்படும் அஸ்கார்பிக் அமிலம். இவை அனைத்தும் நீரில் கரையும் வைட்டமின் என சொல்லலாம். இந்த இரண்டுக்கும் என்ன முக்கியமான வித்தியாசம் என்றால், இந்த உயிர்ச்சத்துக்கள் அல்லது வைட்டமின்கள் தீவனத்தில் குறைபாடாக இருந்தால் கோழிகளில் பல நோய்கள் ஏற்படும். பொதுவாகவே கொழுப்பில் கரையும் உயிர்ச்சத்துக்கள் தொற்று வியாதிகள், ரிக்கெட்ஸ் எனப்படும் எலும்பு முறிவு நோய், மலட்டுத்தன்மை மற்றும் இரத்த கசிவு இந்த பிரச்சனைகளை தடுக்கும் தன்மையை பெற்றுள்ளன. நீரில் கரையக்கூடிய உயிர்ச்சத்துக்களான வைட்டமின்கள் பி மற்றும் சி தோல் பராமரிப்பு, கோழிகளில் சிறகுகள் சீரமைப்பு வளர்ச்சி, இரத்த உற்பத்தி, எலும்பு வளர்ச்சி மற்றும் பல்வேறு வேதிவினைகளுக்கு தேவையான நொதிகளை ஊக்குவித்தல் ஆகிய செயல்களை புரிகின்றன. கோழிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் குறித்து பார்த்தோம். தற்பொழுது அந்த ஊட்டச்சத்துக்களை கொடுக்கக்கூடிய அல்லது ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ள தீவன மூலப்பொருட்கள் குறித்து விளக்கமாக கூறுகின்றேன். முதலாவதாக எரிசக்தியை அளிக்கக்கூடிய தீவன மூலப்பொருட்கள். இரண்டாவது புரதச்சத்தை அளிக்கக்கூடிய தீவன மூலப்பொருட்கள். இந்த புரதச்சத்து அளிக்கும் தீவன மூலப்பொருள் விலங்கின புரதமாகவும் தாவர புரதமாகவும் இரு வகைப்படுத்தலாம். மூன்றாவது தாது சத்துக்களை அளிக்கும் தீவன மூலப்பொருட்கள், நான்காவது உயிர் சத்துக்கள் வைட்டமின்களை அளிக்கும் தீவன மூலப்பொருட்கள். இந்த மூலப்பொருட்கள் பொதுவாக நான்கு வகைப்படுத்தப்படுகின்றன. முதலாவதாக எரிசக்தி அளிக்கக்கூடிய தீவன மூலப்பொருட்கள் குறித்து பார்ப்போம். பொதுவாகவே தானியங்கள் மற்றும் தானிய உபப்பொருட்கள் இந்த எரிசக்தி அளிக்கும் தீவன மூலப்பொருட்களாக கருதப்படுகின்றன. மக்காச்சோளம், சோளம், அரிசி, கோதுமை போன்ற தானியங்களும், சிறு தானியங்களும், கம்பு, கேழ்வரகு போன்ற சிறு தானியங்களும், அரிசி தவிடு, கோதுமை தவிடு மற்றும் எண்ணெய் நீக்கப்பட்ட அரிசி தவிடு அல்லது கோதுமை தவிடு ஆகிய தானிய உபப்பொருட்களும், தாவர எண்ணெய், விலங்கின கொழுப்பு மற்றும் கரும்பு சர்க்கரை ஆலை கழிவு ஆகிய மூலப்பொருட்களில் எரிசக்தி அதிகம் காணப்படுகின்றது. பொதுவாகவே எரிசக்தி அதிகம் உள்ள மூலப்பொருட்களில் புரதச்சத்து சற்று குறைவாக காணப்படும். இப்பொழுது ஒவ்வொரு மூலப்பொருட்களாக பார்ப்போம். முக்கியமாக தானியங்களில் மக்காச்சோளம். இந்த மக்காச்சோளம் தான் கோழிகளுக்கான தீவனத்தில் ஒரு நூறு கிலோ தீவனம் தயாரித்தால் ஐம்பது விழுக்காட்டிற்கு மேலாக இந்த மக்காச்சோளம் அதில் பயன்படுத்தப்படும். என்ன காரணம் என்றால் மக்காச்சோளம் அதிக எரிசக்தி கொண்ட தானியம், சுவை மிக்கது. இதில் எரிசக்தி அதிகம் இருப்பதால் பொதுவாகவே புரதம் மற்றும் தாதுச்சத்து சற்று குறைந்து காணப்படும். இதில் மிக முக்கியமானது என்னவென்றால் மக்காச்சோளத்தில் நிறமிகள், அந்த மஞ்சள் நிற நிறமிகள், ஜாந்தோஃபில் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், கரோட்டின் என்று சொல்வார்கள். இந்த நிறமிகள் மிக அதிகம். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் சாப்பிட்டு வளரும் கோழிகளின் ஒரு தசைகளாகட்டும் அல்லது கால்களாகட்டும் அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கும். மேலும் இந்த மக்காச்சோளத்தில் இன்றியமையாத கொழுப்பு அமிலமான லினோலிக் அமிலம் அதிகம் காணப்படுகிறது. இந்த மக்காச்சோளம் தான் பொதுவாக கோழி தீவனத்தில் அதிக அளவு பயன்படுத்தப்படுகிறது. இந்த மக்காச்சோளத்தில் ஒரே ஒரு பிரச்சனை என்றால் மக்காச்சோளத்தின் ஈரப்பதம் அதிகமாக இருந்தால், மக்காச்சோளத்தை சேமித்து வைக்கும்போது அதனுடைய ஈரப்பதம் பதினோரு விழுக்காடுக்கு அதிகமாக இருந்தால் அவை பூஞ்சை தாக்கத்திற்கு உட்கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. பூஞ்சை தாக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த தரக்கட்டுப்பாடு செய்யும் பொழுது பூஞ்சை தாக்கம் இல்லாத மக்காச்சோளத்தை கோழிகளுக்கான அடர் தீவனத்தில் சேர்க்க வேண்டும். அடுத்த தானியம் சோளம். நாம் பொதுவாக நாட்டு சோளம் என்று சொல்வோம். சோளம் பொதுவாக மக்காச்சோளத்தை விட அதிக அளவு புரதச்சத்தும் குறைந்த அளவு எரிசக்தியும் கொண்டது. வெள்ளைச்சோளம், சிவப்பு சோளம் இரண்டு வகையான சிறு சோளங்கள் உள்ளது. இந்த வெள்ளைச்சோளத்தில் அதிக அளவு எரிசக்தி உள்ளது. இதனை நாட்டுச்சோளம் என்றும் அழைப்பர். கருப்பு மற்றும் செஞ்சோளத்தில் எதிர் ஊட்டச்சத்து பொருளான டேனின் என்பது காணப்படுகிறது. எனவே கோழிகளுக்கான தீவனத்தில் அந்த கருப்பு மற்றும் சிகப்பு சோளத்தை அதிக அளவு பயன்படுத்த முடியாது. மூன்றாவது தானியம் கம்பு. மக்காச்சோளம் மற்றும் நாட்டுச்சோளத்திற்கு அடுத்ததாக அதிக எரிசக்தி கொண்ட தானியம் கம்பு. ஒரே சீரான அளவில் காணப்படும் கம்பில் சில சமயங்களில் பூஞ்சான் நச்சுக்கள் தாக்கம் ஏற்படுவதுண்டு. பொதுவாக மற்ற தானியங்களை ஒப்பிடும்பொழுது புரதத்தின் அளவு கம்பில் கொஞ்சம் அதிகம். நான்காவது தானியம் அரிசி.
அரிசி அதிக அளவு சுவையானது, எளிதில் செரிக்கக்கூடிய தானியம். மற்ற தானியங்களை ஒப்பிடும்போது சற்றே குறைவான புரதம் உள்ளது. ஆனால் பொதுவாக அரிசியின் விலை அதிகம் என்பதால் கோழிகளுக்கான தீவனத்தில் அதிக அளவு சேர்த்த முடியாது. ஆனால் மனித உபயோகத்துக்கு பயன்படாத உடைந்த அரிசி, அரிசி குருணை போன்றவற்றை கோழிகளுக்கான தீவனத்தில் மூலப்பொருளாக சேர்த்துக் கொள்ளலாம். பூஞ்சை நச்சுக்கள், உமி கலப்பு மற்றும் தவிடு கலப்பு இல்லாத அரிசி குருணை தீவனத்தின் தரத்திற்கு உகந்தது. அடுத்த தானியம் கோதுமை. கோதுமையில் அதிக அளவு எரிசக்தி உள்ளது, சற்று அதிகமான புரதச்சத்தும் உள்ளது. கோதுமை அதிக சுவையாகவும் இருக்கும், எளிதில் செரிமானமாகக்கூடியது. மேலும் அதிக அளவு வைட்டமின் பி எனப்படும் உயிர்ச்சத்து காணப்பட்டுள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த தானிய உபப்பொருட்கள் என்று சொல்லக்கூடிய அரிசி தவிடு அல்லது கோதுமை தவிடு, இவற்றில் எரிசக்தி சற்று குறைவாக இருக்கும் தானியங்களை விட. ஆனால் புரதச்சத்தும் கொழுப்புச்சத்தும் சற்று கூடுதலாக இருக்கும். மிக முக்கியமாக வைட்டமின் பி எனப்படும் உயிர்ச்சத்து பி அதிக அளவு இந்த தானிய உபப்பொருட்களில் காணப்படும். எண்ணெய் பசை அதிகம் கொண்ட தவிடுகளை, அரிசி தவிடாகட்டும் கோதுமை தவிடாகட்டும், அதிக நாள் சேமித்து வைக்கக்கூடாது, கெட்டுப்போக வாய்ப்புள்ளது. அடுத்ததான எரிசக்தி அளிக்கக்கூடிய ஒரு மூலப்பொருள், மிக முக்கிய மூலப்பொருள் தாவர எண்ணெய்கள் மற்றும் விலங்கின கொழுப்பு. இந்த எண்ணெய் மற்றும் விலங்கின கொழுப்புகள் தானியங்களை விட சுமார் மூன்று மடங்கு அதிக அளவு எரிசக்தி கொண்டவை. இவற்றை தீவனத்தில் கலப்பதன் மூலம் கோழி தீவனத்துடைய சுவை, மணம் மற்றும் திடம் கூடுகின்றன. தாவர எண்ணெய்களில் அதிக அளவு இன்றியமையாத கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இன்னொரு மூலப்பொருள் கரும்பு சர்க்கரை கழிவு. இந்த கரும்பு சர்க்கரை கழிவை தீவனத்தில் சேர்க்கும் பொழுது தீவனத்தின் சுவை அதிகரிக்கின்றது. மேலும் குச்சி தீவனம் தயாரிக்கப்படும் பொழுது இந்த சர்க்கரை கழிவு, கரும்பு சர்க்கரை கழிவு ஒரு பிணைப்பானாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதில் அதிக அளவு வைட்டமின் பி உள்ளது. அடுத்ததாக புரதச்சத்து அதிகம் கொடுக்கும் தீவன மூலப்பொருட்களை பற்றி பார்ப்போம். புரதச்சத்து அளிக்கும் மூலப்பொருட்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று தாவர புரத மூலப்பொருள், இரண்டாவது விலங்கின புரத மூலப்பொருள். தாவர புரத மூலப்பொருள் என்றால் பொதுவாக பின்னாக்கு என்ற ஒரு வார்த்தை அனைத்து விவசாயிகளும் பயன்படுத்துவீர்கள். பின்னாக்கு என்றால் என்ன? எண்ணெய் வித்துக்களான சோயா மொச்சை அல்லது நிலக்கடலை அல்லது சூரியகாந்தி ஆகியவற்றிலிருந்து எண்ணெயை விலக்கிவிட்டால் அல்லது எண்ணெயை ரிமூவ் பண்ணிவிட்டால் மீதி இருக்கிற பொருள் வந்து உங்களுக்கு வந்து புரதச்சத்து அதிகமாக உள்ள பின்னாக்கு வகை. எனவே சோயா புண்ணாக்கு, கடலை பின்னாக்கு, சூரியகாந்தி பின்னாக்கு போன்றவை அதிக அளவில் பயன்படுத்தப்படும் புரத மூலப்பொருட்கள் கோழி தீவனத்தில். அடுத்ததாக நாம் தாது சத்து அளிக்கும் மூலப்பொருட்களை பற்றி பார்ப்போம். இதுவரை எரிசக்தி அதிகம் கொடுக்கும் பொருள், அடுத்தது புரதம் அதிகம் கொடுக்கும் பொருளை பற்றி பார்த்தோம். தற்பொழுது தாது சத்து அளிக்கும் மூலப்பொருட்கள் என்னவென்றால் எலும்புத்தூள், கால்சியம் கார்பனேட் எனப்படும் கால்சைட், சுண்ணாம்புத்தூள், டைகால்சியம் பாஸ்பேட், இறைச்சி மற்றும் எலும்புத்தூள் மற்றும் கிளிஞ்சல். இவை அனைத்துமே தாது உப்புக்கள், தாது சத்துக்கள் அதிகமான மூலப்பொருட்கள் ஆகும். நம்ம வந்து மூலப்பொருட்களை பற்றி பார்த்தோம், ஊட்டச்சத்துக்களை பற்றி பார்த்தோம். அடுத்தது மிக முக்கியமாக கோழிகளுக்கு எவ்வாறு அடர் தீவனம் தயாரித்து கொடுக்க வேண்டும் என்று பார்ப்போம். பொதுவாக கோழிகளுக்கு இரண்டு வகையான தீவனங்கள் தயாரிக்கப்படுகின்றன. முதல் வகை துகள் வகை என்று சொல்வோம், இரண்டாவது குச்சி தீவன வகை என்று சொல்லுவோம். இதற்கு அடுத்த வகை என்ற என்னவென்றால் குச்சி தீவனம். இந்த குச்சி தீவனம் தயாரிப்பது துகள் தீவனத்தை விட சிறந்த முறையாகும். துகள் தீவனத்தில் நீராவி மூலம் வெப்பத்தை உட்செலுத்தி தீவன துகள்களை ஒருங்கிணைத்து குச்சி வடிவில் கோழிகளின் வயதுக்கு ஏற்றாற்போல் குச்சி தீவனத்தின் விட்ட அளவை முடிவு செய்து பின்னர் இந்த குச்சி தீவனத்தை தயாரிக்க முடியும். மேலும் கோழிகளின் உற்பத்தி செயல்திறன், அதாவது இறைச்சியாக மாற்றும் திறன் அல்லது கோழி முட்டை உற்பத்தி, இவை இரண்டுமே குச்சி தீவனம் தயாரிக்கும் போது குச்சி தீவனத்தை பயன்படுத்தும் போது அதிகம். அடுத்ததாக மிக முக்கியமான பயன்பாடு என்னவென்றால், குச்சி தீவனம் தயாரிக்கும் பொழுது சில மூலப்பொருட்கள், சுவை குறைவான மூலப்பொருட்கள் மற்றும் விலை குறைவான மாற்று தீவன மூலப்பொருட்களையும் இந்த குச்சி தீவனத்தில் கலந்து குச்சி தீவனம் தயாரிக்க முடியும். மிக முக்கியமாக இந்த கோழிகளின் தீவன மாற்றுத்திறன் குச்சி தீவனத்தை பயன்படுத்தும் பொழுது மேம்பட்டதாக இருக்கும். தற்பொழுது இந்த குச்சி தீவனம், துகள் தீவனத்தை பற்றி சொன்னோம். பண்ணையாளர்களுக்கு ஒரு அடர் தீவனம் நீங்களே தயாரிச்சுக்கணும்னா ஒரு உதாரணமான ஒரு ஃபார்முலா என்ன சொல்றேன்னா, ஒரு நாட்டுக்கோழி ஒரு பத்து வார வயது வரை, நாள் ஒன்று முதல் பத்து வார வயது வரை ஆனால் குஞ்சுகளுக்கான, கோழி குஞ்சுகளுக்கான மாதிரி கலப்பு தீவனம் ஒரு நூறு கிலோ தயாரிக்க வேண்டும் என்றால் என்னென்ன மூலப்பொருட்கள் தேவை என்று பார்த்தால், மக்காச்சோளம் ஒரு நாற்பது கிலோ தேவை, கம்பு ஐந்து கிலோ தேவை, சிறு சோளம் ஐந்து கிலோ தேவை, அரிசி குருணை ஐந்து கிலோ தேவை, சோயா பின்னாக்கு இருபத்தி ரெண்டு கிலோ தேவை, மீன் தூள் ஐந்து கிலோ தேவை, சூரியகாந்தி பின்னாக்கு ஐந்து கிலோ தேவை, தவிடு எண்ணெய் நீக்கப்பட்ட அரிசி தவிடு பத்து கிலோ தேவை. பின்னர் தாது உப்புக்கள் கொடுக்கும் டை கால்சியம் பாஸ்பேட் ஒரு கிலோ, கால்சியம் கார்பனேட் ஒரு கிலோ மற்றும் கிளிஞ்சல் ஒரு கிலோ. மொத்தம் இந்த மூலப்பொருட்களை சேர்த்தால் நூறு கிலோ வரும். இந்த தீவன மூலப்பொருட்களை வைத்து நீங்கள் அடர் தீவனம் தயாரிக்கலாம். இறுதியாக கோழிப்பண்ணை தொழிலில் லாபம் ஈட்ட தீவன மேலாண்மை முறைகளை கடைபிடிக்க வேண்டுகிறேன். முதலாவதாக, கோழிகளின் வேகமான வளர்ச்சிக்கு அவை சத்தான தீவனத்தை விரைவில் அணுகுவது மிக முக்கியம். அடுத்தது, குஞ்சுகள் பண்ணையை அடைந்தவுடன் முடிந்தால் ஒவ்வொரு குஞ்சாக எண்ணி அவற்றை தண்ணீரில் அவற்றின் அலகை தொட்டு புரூடர் அமைப்பில் விட வேண்டும். குஞ்சுகளுக்கு முதலில் தீவனத்தை தீவனத்தொட்டியில் அளிக்க தேவையில்லை. அதற்கு பதிலாக குஞ்சு தீவனத்தை செய்தித்தாளின் மேல் தூவிவிடலாம் அல்லது முதல் நாள் மக்காச்சோள தூள் அல்லது ரவை ஆகியவற்றையும் தீவனமாக செய்தித்தாளின் மேல் தூவிவிடலாம். ஒரு நாளைக்கு பின்பு தீவனத்தை தீவனத் தொட்டியில் நிரப்பி வைக்க வேண்டும். அவ்வாறு வைக்கும் பொழுது ஒவ்வொரு தட்டையும் ஒவ்வொரு குடிநீர் தொட்டிக்கு நடுவில் வைக்க வேண்டும். இதனால் கோழி குஞ்சுகள் எங்கு திரும்பினாலும் தீவனமும் தண்ணீரும் எளிதில் கிடைக்கும். முதல் வாரத்தில் கோழி குஞ்சுகள் உண்ணும் தீவனத்தின் அளவானது மிகவும் மிக குறைவு. ஆனால் அவையே அதன் வாழ்நாள் வளர்ச்சிக்கு அஸ்திவாரமாகும். ஆகையால் தீவனமானது மிகவும் தரமானதாகவும் ஊட்டச்சத்து உடையதாகவும் அமைவது அவசியம். பொதுவாக ஒரு கறிக்கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா முதல் நாளில் நாற்பத்தி ஐந்துலேருந்து ஐம்பது கிராம் இருக்கும். அந்த கோழி குஞ்சு ஒரே வாரத்தில் ஏழு நாளில் ஒரு சுமார் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எண்பது கிராம் தீவனத்தை உட்கொண்டு நூற்றி எண்பது கிராம் உடல் எடை அடையும். இப்போ நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, நான் ஐம்பது கிராம் இருக்கிற கோழி இரநூறு கிராம் உடல் எடை அடையுது, நூற்றி ஐம்பது கிராம் உடல் வளர்ச்சி எடுத்துக்குது. அப்போ சாப்பிட்ற அளவு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது கிராம் தான் கோழி தீவனமே. அதனால் முதல் வார வளர்ச்சி மிக மிக முக்கியம்.
இதுதான் அந்த கோழி தொடர்ந்து வேகமாக வளர தேவைப்படும். மேலும் கோழி குஞ்சுகளுக்கு தேவையான தீவனத்தை பிரகாசமான வெளிச்சத்தில் சிறு சிறு தட்டுக்களில் வைப்பது அவை தீவனத்தை உட்கொள்ள தூண்டும். அப்புறம் மிக முக்கியமான என்ன, குஞ்சுகள் தீவனத்தை சாப்பிட்டுதா இல்லையா என்பதை அறிய அவற்றின் இரைப்பையை தடவி சோதனை செய்து அறிந்து கொள்ளலாம். முதல் இருபத்தி நாலு மணி நேர வயதில் நூறு கோழி குஞ்சுகள் இருந்தால் தொண்ணூத்தஞ்சு குஞ்சுகளுக்கு மேல் அந்த இரைப்பை நிரம்பி இருப்பது அவசியமாகும். ஐந்து நாட்கள் வயதுக்கு மேல் பிரத்யேகமான தீவனத்தட்டுகளை சரியான உயரத்தில் கொட்டைக்குள் அமைப்பதன் மூலம் கோழி குஞ்சுகள் தீவனத்தை வீணாக்குவதை தவிர்க்கலாம்.
இதுவரை கோழிகளுக்கான அடர் தீவனம் தயாரிக்கும் முறைகள் குறித்து காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் ஜே ரமேஷ் அவர்கள் கூறிய கருத்துக்களை கேட்டீர்கள்.
என்ன வெண்பா, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா? இப்ப புரியுதா கோழி வளர்ப்பு முறையில தீவனங்களோட பங்கு எம்புட்டுன்னு?
எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன். இனி இவங்க சொன்ன முறைப்படிதான் கோழிகளை வளர்க்க போறேன்.
நல்லது புள்ள, கோழி வளர்ப்பு செய்யற ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விவரங்க இது. இனி நாம இத கண்ணு கருத்தமா கடைபிடிச்சு நம்ம வாழ்வாதாரத்தை மேம்படுத்திப்போம்.
சரியா சொன்ன மருதாணி. அப்ப நான் புறப்படுறேன். நாளைக்கே வந்து கோழிகளை உன் பண்ணையில வாங்கிக்கிறேன்.
சரி வெண்பா.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. நன்மைதனை நாடி வரவேற்பது கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. மாட்டினாலே வந்த பலன் கொஞ்சமா, அவை மிகுந்திருந்தால் நாட்டில் என்ன பஞ்சமா? மாட்டினாலே வந்த பலன் கொஞ்சமா, அவை மிகுந்திருந்தால் நாட்டில் என்ன பஞ்சமா? கூட்டலாக கூட்டுகின்ற கால்நடையே எந்த குறையில்லாமல் தொடர்ந்து வரும் நன்மையே, எந்த குறையில்லாமல் தொடர்ந்து வரும் நன்மையே. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணி கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வர்த்தக ரீதியான மண்புழு உரம் உற்பத்தி செய்தல். மண்புழு உரம் உற்பத்திக்கான நிலத்தின் மேலே வாழக்கூடிய மண்புழு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. ஆப்பிரிக்கன் மண்புழு, சிவப்பு மண்புழு, மக்கும் புழு ஆகியவை மண்புழு உர உற்பத்திக்கான சிறந்த மண்புழுக்களாகும். இவற்றுள் ஆப்பிரிக்கன் மண்புழு மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இது குறைந்த கால இடைவெளியில் அதிக அளவு புழுக்களை உற்பத்தி செய்யக்கூடியதாகும். மண்புழு உரம் எங்கு வேண்டுமானாலும் உற்பத்தி செய்ய முடியும். ஆனால் நிழலுடன் அதிக அளவு ஈரப்பதம் மற்றும் குளிர்ச்சியான பகுதியாக இருத்தல் வேண்டும். ஒரு சிமெண்ட் தொட்டி இரண்டு அடி உயரம், பன்னிரண்டு அடி நீளம் மற்றும் மூன்று அடி அகலம் கொண்டதாக இருக்க வேண்டும். தொட்டியின் அளவை பொறுத்து நீளம் எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கலாம். தொட்டியின் அடிப்பகுதி சாய்வானதாக இருக்க வேண்டும். அதிக அளவு தண்ணீரை வடிகட்டுவதற்கான மண்புழு உர தொட்டியின் அமைப்பிலிருந்து ஒரு சிறிய சேமிப்பு குழி அவசியம் இருத்தல் வேண்டும். ஹோலோ பிளாக்ஸ் அல்லது செங்கலை பயன்படுத்தி இந்த கட்டமைப்புகளை உருவாக்கலாம். மண்புழு உர உற்பத்திக்கான கட்டமைப்பில் நெல் உமி அல்லது தென்னை நார்க்கழிவு அல்லது கரும்பு சோகையை மூன்று சென்டிமீட்டர் உயரத்திற்கு பரப்ப வேண்டும். மண்புழு உரம் தயாரிப்பதற்கு கழிவுகளை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் தெரியுமா? கால்நடை கழிவுகள், பண்ணை கழிவுகள், பயிர் கழிவுகள், காய்கறி கழிவுகள், பழம் மற்றும் பூ மார்க்கெட்டில் உள்ள கழிவுகள் மண்புழு உரம் தயாரிக்க உகந்தது. மண்புழு உரம் தயாரிப்பதற்கு முன்னதாக கால்நடை கழிவுகளை நன்றாக சூரிய ஒளியில் உலர்த்திட வேண்டும். மற்ற கழிவுகளை சாணத்துடன் சேர்த்து இருபது நாட்களுக்கு வைத்திருந்து மக்க வைக்க வேண்டும். அதன் பின் அதனை மண்புழு உர தயாரிப்பு படுக்கையில் இட வேண்டும். குழி அல்லது தொட்டி முறையில் மண்புழு உரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. குழி முறையில் தேர்வு செய்யப்பட்ட இடத்தின் மேல் பாலித்தீன் காகிதத்தை விரிக்க வேண்டும். இதன் மேல் ஐந்து சென்டிமீட்டர் சாணத்தை பரப்ப வேண்டும். இந்த அடுக்கின் மேல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மீட்டர் உயரத்திற்கு பண்ணை கழிவுகளை இட வேண்டும். பிறகு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணீர் தெளித்து வர வேண்டும். சுமார் முப்பத்தி ஐந்து நாட்களில் இந்த கலவை நன்றாக மக்கிவிடும். பின்பு சிமெண்ட் தொட்டியின் அடிபாகத்தில் மூன்று சென்டிமீட்டர் உயரத்திற்கு மரத்தூள் கொண்டு முதல் அடுக்கினை அமைக்க வேண்டும். பின் ஆறு அங்குலம் உயரத்திற்கு தோட்டத்து மண்ணை பரப்ப வேண்டும். இதற்கு மேல் இரண்டு அங்குல உயரத்திற்கு மக்கிய சாணத்தை பரப்ப வேண்டும். இந்த மண்புழு படுக்கையில் ஒரு சதுர மீட்டருக்கு ஒன்று புள்ளி மூன்று கிலோ மண்புழுவை இட வேண்டும். தொழு உரத்தின் ஈரப்பதம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது சதவீதம் இருக்க வேண்டும். புழுவை விட்ட ஏழு முதல் பத்து நாட்களில் தொழு உரத்தின் மேல் பகுதி முழுவதும் மண்புழு உரத்தால் மூடப்பட்டிருக்கும். மண்புழு உரத்தை ஐந்து முதல் ஏழு நாட்களுக்கு ஒருமுறை தொட்டியிலிருந்து அகற்ற வேண்டும்.
மண்புழுக்கள் சுமார் நாற்பத்தி ஐந்து முதல் அறுபது நாட்களில் தொழு உரத்தை முற்றிலுமாக உண்டு மண்புழு உரமாக மாற்றிவிடும். மண்புழு உரத்தை பயன்படுத்துவதால் கிடைக்கும் பயன்கள் என்ன தெரியுமா? நிலத்தின் அங்கக பொருட்களின் அளவு அதிகமாகின்றது. மண்ணின் நயத்தை அதிகரிக்க செய்து நீர் உட்கொள்ளும் தன்மை அதிகரிக்கின்றது. தழை, மணி, சாம்பல் சத்து மற்றும் நுண்ணூட்ட சத்துக்கள் இருப்பதால் பயிரின் வளர்ச்சி அதிகரிக்கிறது. மண்புழு உரத்தினால் வேர்களின் வளர்ச்சி அதிகரிக்கிறது. காய்கனிகளின் சுவை, நிறம் மற்றும் வாசனை ஆகியவற்றை அதிகரிப்பதுடன் நீண்ட நாட்கள் கெடாமலும் இருக்கிறது. வேண்டாத கழிவுகளை மக்க செய்து உரமாக மாற்றுவதால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுகிறது. மண்புழு உரத்தை தயாரிப்பதன் மூலம் ஒரு டன்னிற்கு ரூபாய் நான்காயிரத்து நூற்றி எழுபத்தி ஐந்து முதல் ரூபாய் நான்காயிரத்து ஐநூறு வரை நிகர லாபம் கிடைக்கிறது. எனவே விவசாயிகள் இந்த விவரங்களை சரியானபடி பயன்படுத்தி அதிக லாபம் ஈட்டுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.